அனைவருக்கும் வணக்கம். இது முக்கியமா நம்ம திமுக காரங்களுக்கு. என்னோட ஃபேஸ்புக் அக்கவுண்ட்ல வந்துட்டு ஒரு 20,000 25,000 ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு 10,000 பேராவது, கிட்டத்தட்ட 10,000 பேராவது திமுக காரங்க இருப்பாங்க. அவங்களுக்காக தான் முக்கியமா இந்த வீடியோ. நம்ம தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவங்கள பத்தின கான்ட்ரவர்சிஸ் நிறைய வந்து எப்ப பார்த்தாலும் வந்து நிறைய சோசியல் மீடியால அவரை தான் வந்து எல்லாரும் என்னமோ காய்த்த மரம் தான் கல்லடி படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய இஷ்யூஸ் போயிட்டே இருக்கு. அதுவும் நேத்து ஏதோ ஒரு தற்குறி, ஒரு அறவேக்காடு, ஒரு சங்கி பய, ஏதோ ஒரு சங்கி ஆசிரியை, ஒரு தலைமை ஆசிரியை, ரெண்டும் கெட்டான ஆசிரியை ஏதோ ஒரு அபிப்பிராயத்துல அந்த பையனை கூட்டிட்டு வந்து அவங்க ஸ்கூல்ல ஒரு ரெண்டு ஸ்கூல்ல வந்து பேச வச்சிருக்காங்க. அங்க அவன் பேசின விஷயங்கள் ரொம்ப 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 தவறான விஷயங்கள். நம்ம வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட மூட நம்பிக்கைகளை குழந்தைகளை மத்தியில வந்து வளர்க்கக்கூடிய விஷயங்களை அவன் பேசியிருக்கான். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஓகே, அதுக்குண்டான லீகல் ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. அதுக்குண்டான விளக்கங்களும் நம்ம அமைச்சர் அவர்கள் காலையிலே பிரஸ் மீட் கூப்பிட்டு வச்சு கொடுத்துட்டாங்க. நிறைய அதை பத்திர அது சம்பந்தமான ஸ்பீச்சஸும் நிறைய அவர் வந்து நிறைய பேசியிருக்காரு. அதை கண்டிச்சும் அது சம்பந்தப்பட்டவங்க, அந்த பையனை அழைச்சவங்க, அவன் பேசின அவன் அவங்கள வந்து நிறைய அவங்களுக்கு வந்து உண்டான தக்க பதிலடி, தக்க தண்டனைகள் கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஸ்பாட்ல வந்து எடுத்து பேசின அந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் திரு சங்கர் அவர்களை தனக்கு சரிசமமாக அமர வைத்து அவங்க வந்து அவரையும் பாராட்டி அவர் செஞ்ச செயலுக்கு வந்து பாராட்டும் தெரிவிச்சு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னுமே அதை பத்தி நேத்துல இருந்து அதனுடைய விஷயங்களை இன்னுமே வந்து சோசியல் மீடியால வைரலா போய்கிட்டே இருக்கு. என்னமோ வந்து நேரடியாக வந்து அமைச்சர் அவர்களோட அந்த பையன் என்னமோ தொடர்புல இருந்த மாதிரியும், அவருடைய சம்மதத்தின் பேர்ல தான் அவன் வந்து அவரை கேட்டுட்டு தான் அவன் வந்து என்னமோ பேசின மாதிரியும், இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நடக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து நேரடியாக அமர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல அமைச்சர் அவர்கள் இல்ல. அவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு டோட்டல் மாநிலத்துக்கு ஒரு கல்வித்துறையின் அமைச்சர், ஒரு மாவட்ட கழகத்திற்கு மாவட்ட செயலாளர். அவங்க வந்து அவங்கள வந்து இந்த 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 சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல, இந்த இஷ்யூல டைரக்டா அவங்கள மட்டுமே குற்றம் சாட்டுறது எவ்வளவு பெரிய அறிவிலித்தனம். அதுவும் நம்ம கட்சிக்காரங்களே நீங்க எவ்வளவு பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன போட்டுட்டு இருக்கீங்க, திரும்ப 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 அதையே இது பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, இத்தனை துறை சார்ந்த அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனா இந்த பள்ளி கல்வித்துறையில அவர் ஆற்றி இருக்கும் இந்த பணி, அவர் போட்டிருக்கும் இந்த உழைப்பு ரொம்ப ரொம்ப அசாத்தியமானது. நம்ம மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல நம்ம தளபதி அவர்கள், தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் வந்து சிறந்த மாவட்ட செயலாளர் அப்படின்னு வந்து பாராட்டி பேசியிருக்காரு. அது சும்மா பேசில்ல, அது சும்மா போற போக்குல வந்து நம் தமது நண்பரின் மகன், நம் மகனுடைய நண்பர், நம்ம கட்சி, நம்ம இயக்கத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவர் பேசில்ல. உண்மையிலேயே அந்த வார்த்தைகளுக்கு ஆகச்சிறந்த உதாரணம், ஆகச்சிறந்த பொருத்தமானவர் திரு எங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அவருடைய இப்போ வந்து கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா வந்தது. இப்போ சென்ற வருடம் 2023 கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை எப்படி கொண்டாட வேண்டும், அதை எப்படி வந்து மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தளபதி அவர்கள் சொன்னார்களோ, அதாவது 234 தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலையும் கலைஞர் அவர்களின் திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதை எத்தனை மாவட்ட செயலாளர்கள் செஞ்சிருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி அவருடைய புகழ் சேர்க்கும் விதமாக, கலைஞர் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தணும், ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் இதை முன்னெடுக்கணும்னு சொன்னாங்க. சென்ற வருடம் 2023 ஜூனில் தொடங்கி இந்த வருடம் 2024 சென்ற மாதம் ஆகஸ்ட் வரை மொத்தம் 111 நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறாரு எங்க மாவட்ட செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை அமைச்சர்களையும் வர வச்சு பேச வச்சிருக்கிறாரு, மக்களிடையே எங்கள் நிர்வாகிகளிடையே பேச வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு 22 அணிகள் இருக்கு, நாங்க 44 பேர் அமைச்சர் அமைப்பாளர்கள் இருக்கிறோம். எல்லா அமைப்பாளர்களுக்கும் வாய்ப்புகள் கொடுத்து நாங்க அனைவருமே எல்லா ஒவ்வொரு அணியை சேர்ந்த அனைத்து அமைப்பாளர்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை நடத்தணும். அந்த நிகழ்ச்சிகள் அனைத்திற்குமே இந்த 22 அணிகளை சேர்ந்த மாநில செயலாளர்கள் தலைமை வகிச்சாங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து கலந்துகிட்டாங்க, பேசினாங்க, எங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநில அமைப்பு அணிகளின் சேர்ந்த செயலாளர்களும் எங்கள்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போனது என்னன்னா, இத்தனை அணிகள், இத்தனை நாம் அணி அமைச்ச செயலாளர்கள் இருக்கோம், இத்தனை மாவட்ட கழகங்கள் இருக்கு, இத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இந்த மாதிரி அணிகளுக்குன்னு தனிப்பட்ட முறையில நிகழ்ச்சிகளை நடத்தி எங்களை எங்கேயுமே அழைச்சதில்லை, நாங்க இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்லை, நாங்க இங்கதான் வந்திருக்கோம், திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கூட அரசு விழாக்கள்ல இருப்பாரு. மதியானம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாவட்டத்துல ஏதோ ஒரு ஸ்கூல்ல போயிட்டு பிள்ளைகளுடைய மாணவர்களுடன் உட்கார்ந்து அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டறிந்து, அது அவர் வந்து செல்ற போற எல்லா பள்ளிகளுக்கும் அந்த தலைமை ஆசிரியர் இருக்கையிலேயோ அந்த ஆசிரியரின் இருக்கையிலேயோ கூட அவர் அமரமாட்டாரு. அந்த அளவுக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர் மரியாதை கொடுக்கக்கூடியவர். மாணவர்களோடு மாணவர்களாக அமர்ந்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தி விட்டு அவர்களுக்கு வேண்டியவைகளை செய்து கொடுத்து விட்டு வர்றவர். காலையில அரசு நிகழ்ச்சியில இருப்பாரு, மத்தியானம் ஏதாவது ஸ்கூல்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருப்பாரு, சாயங்காலம் 7 மணி ஆனா எங்களோட இங்கே அவருடைய மாவட்ட கழகத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில மக்களோடு மக்களாக எங்க நிர்வாகிகளோடு நிர்வாகிகளாக அமர்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்வையிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு தேனியை போன்று ஒரு சுறுசுறுப்பாக, அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக, அந்த அளவுக்கு துறை சார்ந்த ஒரு அமைச்சராக, உழைக்கக்கூடிய மக்கள் பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராக இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்கிறாரு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். ஆனா அவரை வந்து ஏதோ வந்து ஏதோ ஒரு தற்கொலை பையன் பேசிட்டு போயிட்டாங்கிறதுக்காக வந்து கண்ணா பின்னான்னு பேசுறது எந்த வகையில நியாயம்? எங்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த அமைச்சரோட கம்பேர் பண்ணாலும் எங்க இந்த அமைச்சர் அவர்களை, எங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை யாருமே வந்து ஒப்பிட்டு பேசவே முடியாது, அவரை பீட் பண்ணவே முடியாது. இது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை, அந்த பதவியை, அந்த பொறுப்பை அதை வந்து அவர் வந்து தன்னுடைய சக்திக்கு மேல 100க்கு 1000 மடங்கு அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அது எங்களுக்கு தெரியும். இந்த மாவட்ட கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், திருச்சி தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும், வாக்காளர்களுக்கு தெரியும். அவருடைய இந்த தெற்கு மாவட்டத்தை, திருச்சி தெற்கு மாவட்டம், மணப்பாறை, திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, இந்த மூன்றையும் சேர்ந்த பொதுமக்களுக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும். அது என்ன அப்படியே போற போக்குல வாய் புளிச்சிச்சோ மாங்காய் புளிச்சிச்சோன்னு பேசிட்டு போறதுல எந்த அர்த்தமும் இல்லை. முதல்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவர் கூட ஒரே ஒரு நாள் டிராவல் பண்ணுங்க. எங்க இந்த மாவட்ட கழகம் இந்த எப்படி இந்த தொகுதிகள், இந்த 3 தொகுதியும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க தொகுதிக்கு வந்து விசிட் பண்ணுங்க, சரியா? அப்பதான் அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி உழைக்கக்கூடிய, இந்த மாதிரி பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய, இந்த மாதிரி தான் வகிக்கும் பொறுப்புக்கு நியாயம் செய்யக்கூடிய ஒரு அமைச்சரை காமிச்சிட்டீங்கன்னா நாங்க சொன்ன எல்லாத்தையுமே நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம். நன்றி, வணக்கம்.